பலவிதமான திருட்டுகளை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதுல இது வித்தியாசமான திருட்டு, பல் திருட்டு. அதுலயும் ஒரு மருத்துவர் செய்த திருட்டு கோடிகள வருமானமும் பார்த்திருக்கிறார். ஜப்பானோட கியூஷி மருத்துவக் கல்லூரியில பல் மருத்துவரா பணியாற்றி வந்த ஒருவர் மருத்துவமனையில சேர்த்து வைக்கப்பட்டிருந்த பழைய வெள்ளி பற்களை எடுத்து விற்று சம்பாதித்திருக்கிறார். அதே மருத்துவமனையில பணிபுரிந்து வந்ததால எளிதா எல்லா அறைகளுக்குள்ளும் சென்று வர அவருக்கு அனுமதி இருந்தது. இதை பயன்படுத்தி அங்க இருந்த ஒரு அறையில நோயாளிகளிடமிருந்து எடுக்கப்பட்டு மறுசுழற்சிக்காக பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த பற்களை கடந்த 10 ஆண்டுகளா யாருக்கும் தெரியாம திருடி விற்று அதிக அளவு பணமும் சம்பாதித்திருக்கிறார். இதன் மூலமா 10 ஆண்டுகள்ல இவர் பணக்காரராகவும் மாறியிருக்கிறார். இந்த பற்களை விற்றதன் மூலமா அவர் சுமார் 30 மில்லியன் யென் சம்பாதித்திருக்கிறார். இதோட இந்திய மதிப்பு சுமார் 1,63,00,000. 10 ஆண்டுகளாக பழைய பற்களை திருடி விற்றவர் அது போதாதென புதிய பற்களை திருடி விற்றுள்ளார். புதிய பற்கள் காணாமல் போவதை கண்டறிந்த மருத்துவமனை நிர்வாகம் மருத்துவரை கையும் களவுமா பிடித்திருக்கு. அதுக்கப்புறம் தான் கடந்த 10 ஆண்டுகளா அவர் செய்து வரக்கூடிய திருட்டு வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. இந்த திருட்டின் காரணமா இப்போ இவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஸ்மார்ட் போன்கள்ல பயன்படுத்தப்படக்கூடிய அரிய உலோகமான தங்கம், பல்லேடியம் ஆகியவற்றை கலந்து இந்த பற்கள் தயாரிக்கப்படுவதால இந்த செயற்கை பற்கள் மிகவும் மதிப்பு வாய்ந்தவை. இதுல 40% முதல் 50% வரைக்கும் வெள்ளி, 12% தங்கம் மற்றும் 20% பல்லேடியம் உள்ளது. இதனால இது அதிக விலை உயர்ந்ததா கருதப்படுது. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அதுவும் ஜப்பான்ல இப்படி மிகப்பெரிய ஒரு திருட்டை செய்தது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறியிருக்கு.